Hi friends, welcome back to my channel. நம்ம வந்து இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம்னா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நான் வந்து இன்றைக்கி வந்து சிக்கன் ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து சிக்கனை வந்து குட்டி குட்டி பீஸாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். போன்லெஸ் தான் இது. நான் வந்து ஒரு 2-3 வந்து போன் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து போன்லெஸ் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இது வந்து நல்லா ட்ரை, கொஞ்சம் மஞ்சத்தூளும் உப்பு போட்டு நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் வச்சுருந்தேன். நல்லா ட்ரை ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் வந்து ஒரு துண்டு பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு போட்டிருக்கேன். கால் ஸ்பூனு வெந்தயம் போட்டிருக்கேன். அரை ஸ்பூன் வந்து கடுகு போட்டிருக்கேன். அரை ஸ்பூன் வந்து, அரை ஸ்பூன் இல்லை, முக்கால் ஸ்பூன் வந்து தனியா போட்டிருக்கேன். இது வந்து கணக்கு அளவு இல்லை, நம்ம எவ்வளோ குவான்டிட்டி செய்கிறோமோ. நான் 1/4 கிலோ சிக்கனுக்கு செய்கிறேன். நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அதை மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா வெறும் கடாயில் போட்டு நல்லா ப்ரௌன் கலரில் ஆகணும். தீஞ்சிற போது தீயாத மாதிரி நல்லா சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. வறுத்து அதை எடுத்து தனியாக பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாயில் நல்லா எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா நம்ம வந்து ஆல்ரெடி வந்து ட்ரை ஆக்கி வச்சுருந்தோம் பார்த்திங்களா சிக்கனை, அதை எடுத்து நல்லா எண்ணெயில் போடுங்க. எண்ணெயில் போட்டு நல்லா பொரியணும். ஆல்ரெடி சிக்கன் வந்து வெந்துட்டுருக்கோம். இப்போ வந்து நம்ம வந்து உள்ளே வந்து வெந்துட்டுருக்கோம், மேலே வந்து கிறிஸ்பியாக வேணும்னு தான் நம்ம வந்து எண்ணெயில் பொரிச்சு எடுக்கிறோம். அதுலேயே வந்து கொஞ்சம் இது வந்து பிக்கல்ல ஊறுகால, அதனால் தண்ணி இல்லாமல் இருக்கிறதுக்காக இப்போ எண்ணெயில் பொரிச்சோன்னா எல்லாமே ட்ரை ஆகிடும்ல. நல்லா ட்ரை ஆகிட்டு நல்லா மொறு மொறுன்னு ஆகிடும் வறுத்தாலும். அந்த மாதிரி எல்லா சிக்கனையும் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போட்டு பொரிச்சு பொரிச்சு எடுத்துட்டேன். நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து நீங்கள் வந்து நிறைய செஞ்சு வச்சிங்கன்னா ஒரு 15 நாளைக்கு கெடாமல் இருக்கும். நான் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். அதை தான் உங்களுக்கு நான் வீடியோவாக எடுத்து போடுறேன். ஆனால் உண்மையாக நல்லா இருந்தது. உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். எங்களுடைய வீடியோவை நீங்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நல்லா எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போட்டு நான் வந்து நல்லா எண்ணெயை இது பண்ணி பொரித்து எடுத்துக்கிட்டேன். இதே எண்ணெயிலே தான் நம்ம திரும்பவும் வந்து நம்ம வந்து அந்த தாளிக்கிற ஐட்டம் ஃபுல்லாக நம்ம வந்து இதில் தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். இப்போ வந்து நான் எல்லாத்தையும் எடுத்துட்டேன். எடுத்ததுக்கு அப்புறமா வேறு கடாய் நான் மாற்றிக்கினேன். வேறு கடாய் மாற்றிட்டு அதே எண்ணெயை ஊற்றிட்டு நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா அந்த கரண்டி, அதில் வந்து அரை கரண்டி போட்டிருந்தேன். அந்த ஜெல்லி கரண்டியில் அரை கரண்டி போட்டிருந்தேன். நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் தாராளமாக போட்டுக்கோங்க. நிறைய போட்டுறாதீங்க, வாசனையாக இருக்கும். தாராளமாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா எண்ணெயில் வந்து அது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நான் பசங்கள்லாம் சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு 3 ஸ்பூன் மிளகாத்தூள் தான் போட்டிருந்தேன். அந்த நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா கரிஞ்சிரும். சிம்மில் வச்சே நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா வந்து மிக்ஸ் ஆகணும். அந்த எண்ணெய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள் நல்லா மிக்ஸ் ஆகணும். நான் வந்து சிக்கன்லேயும் கொஞ்சம் உப்பு போட்டிருந்தேன். இப்போ நீங்கள் இந்த மசாலா கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு வந்து பத்தலைன்னா பரவாயில்ல, நம்ம போட்டுக்கலாம். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. நான் வந்து அந்த வறுத்த எண்ணெயை வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதை கொஞ்சம் கொஞ்சமாக நான் ஊற்றுறேன். எண்ணெய் வந்து ஊறுகாய்க்கு நல்லா நிறைய எண்ணெய் இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து கெடாமல் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து தண்ணி படக்கூடாது. நான் வந்து அரைச்சி வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதை ட்ரை ரோஸ்ட் பண்ணதை அதையும் வந்து இதில் வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். தண்ணி பட்டுச்சுன்னா நம்மளுக்கு வந்து பூர்ணம் பூத்துரும், ஃபங்கஸ் பிடிச்சிடுச்சுன்னா நம்மளுக்கு வந்து திரும்பவும் வந்து அதை யூஸ் பண்ண முடியாது. பிக்கிள் வந்து எப்பயுமே நம்ம வச்சு சாப்பிடுவோம்ல, அதுக்காக தான் நான் வந்து இன்னும் கொஞ்சம் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுறேன். மிக்ஸ் பண்ணிட்டு இந்த பொடியை போட்டோடனே நல்ல ஒரு ஸ்மெல்லு. நீங்கள் வந்து தனியாக வந்து கொஞ்சம் கம்மியாக தனியாக இல்லை, வெந்தயத்தை கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. ஏன்னா நிறைய போட்டிங்கன்னா கசக்கும். நான் சொன்ன அளவுலேருந்து இன்னும் கொஞ்சம் கூட கம்மி பண்ணிக்கோங்க. இதுக்கு இது வந்து நல்லா சிம்மில் வந்து எப்படி பபுள்ஸ் வருது பார்த்தீங்களா, அது நல்லா வந்ததுக்கப்புறமா நம்ம பொரிச்சு வச்சிருந்தோம்ல சிக்கனை வந்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம எப்படி மாங்காய் துண்டு எடுத்து வச்சு சாப்பிட்றோம், ஒரு துண்டுக்கு கொஞ்சம் தொக்கு எடுத்து வச்சு சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி இந்த சிக்கனுக்கு வந்து நம்மளுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் பெருசு பெருசாக போட்டால் ஆல்ரெடி சிக்கன் தொக்கு மாதிரி ஆகிடும். அதனால் சிக்கனை வந்து நல்லா குட்டி குட்டியாக வந்து நல்லா வந்து கட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாக வெந்துருச்சு. அவ்வளோதான், ஊறுகாய் வந்து நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும்னா லெமன் புழியணும். நான் வந்து அரை ஸ்பூன் அரை லெமன் வந்து புழிஞ்சிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நான் இது கொஞ்சமாக தான் இருக்குல்ல, அதனால் இது எப்படியோ எனக்கு ஒரு வாரம் ஒரு 4 நாளில் காலி ஆகிடும். இதான் ஃபஸ்ட் டைம் நான் செஞ்சுருக்கேன். நீங்கள் வந்து நிறைய செய்கிற மாதிரி இருந்தீங்கன்னா ஒரு பழம் லெமனை வந்து புழிஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா புழிஞ்சு விட்டதுக்கப்புறம் உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு உப்பு இந்த ஸ்டேஜில் கம்மியாக இருந்துச்சுன்னா போட்டுக்கோங்க. ஆரம்பத்துலேயே நம்ம போட்டோன்னா அதிகமாகிடுச்சுன்னா சரி பண்ண முடியாது. இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் ஆகட்டும். மிக்ஸ் ஆகிட்டோன்னே சிம்மில் வைங்க. அப்போ தான் வந்து எண்ணெய் நல்லா கக்கி அதில் மசாலா நல்லா ஊறும் வந்து பார்த்திங்களா, இந்த மாதிரி. அவ்வளோதான், ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.